இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு கிளுகிழுப்பு, ஒரு பரபரப்பு, ஒரு விறுவிறுப்பு இருந்தால் தான் அந்த காணொளிகளை வந்து பார்க்கக்கூடிய பார்வையாளர்களை தான் இந்த சமூகம் கொண்டிருக்குது. அப்போ தம்ப்நெயில், இந்த தம்ப்நெயில வந்து நாங்கள் வைக்கிற சில விஷயங்களும் அதே மாதிரி கட் அண்ட் எடிட்ஸ், அந்த விடயங்களை நாங்கள் கட் செய்து எங்களுக்கு அதுகள் சர்ச்சைகளை ஏற்படுத்துகிற விதமாக குறித்த வைத்தியருக்கு அமைந்ததாலே வந்து அவர் முக சிம்புவும் திரிசாவும் நடுக்காட்டுக்குள் செய்த வேலை. அப்போ நிறைய பேர் பார்த்துட்டு என்ன சிம்புவும் திரிசாவும் நடுக்காட்டுக்குள்ள செய்த வேலையா, ஏதோ கொஞ்சம் கிளுகிழுப்பா தான் இருக்கு, போய் பார்ப்போம் வந்து கிளிக் பண்ணி பார்ப்பினோம். தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தியைத்தான் நாங்கள் பார்க்க போறோம். என்னன்னு சொன்னால், எங்களுடைய வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற யூடியூபர்ஸுக்கு வந்து ஒரு அன்பான தகவல் ஒன்றை சொல்லி இருக்கிறார். அது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து இந்த வியூ எடுக்கிற விதத்துக்காக பார்வையாளர்களை கவர வேணும் என்று சொல்றதுக்காக இந்த யூடியூப்ல வந்து சில விஷயங்களை நாங்கள் செய்வோம். அதுல முக்கியமானதான் இந்த தம்ப்நெயில். இந்த தம்ப்நெயில வந்து நாங்கள் வைக்கிற சில விஷயங்களும் அதே மாதிரி கட் அண்ட் எடிட்ஸ், அந்த விடயங்களை நாங்கள் கட் செய்து எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அப்படியே போட்டுக்கொண்டு இருக்க அது அந்த ஒரு ஒரு வீடியோவினுடைய ஒரு ஒரு காணொலியினுடைய ஒரு ஃப்ளோ, அந்த ஓட்டத்திலே அதனுடைய அர்த்தங்கள் வந்து மாறுபடக்கூடிய மாறுபடக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறதால வந்து அதுகள் சர்ச்சைகளை ஏற்படுத்துகிற விதமா குறித்த வைத்தியருக்கு அமைந்ததாலே வந்து அவர் முகப்புத்தகத்துல வந்து ஒரு அன்பான கட்டளை ஒன்றை விடுத்திருக்கிறார். அதை பற்றின காணொலியை தான் இந்த காணொலி இருக்க போகுது. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த டிவி சேனல்ஸ் அதே மாதிரி ரேடியோ எல்லாம் வந்து ட்ரெண்ட் அவுட் ஆகி கொண்டிருக்குது. அதுக்கு காரணம் வந்து இந்த தொழில்நுட்ப பரிணாம வளர்ச்சி. அதை முக்கியமாக இந்த வலையொலி பக்கம் என்று சொல்லப்படுற யூடியூப் வந்து அதே மாதிரி முகப்புத்தகம் வந்து ஒரு டாக்டர் சொன்னது மாதிரி இந்த நவீன சமூக வலைத்தளங்கள் வந்து இப்போ இப்போத்தியான ட்ரெண்டிங்கில் இருக்குது. அப்போ நிறைய ஆட்கள் அதை பார்த்து கொண்டிருக்கணும். நிறைய ஊடகங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தை பார்த்தாலே நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டாங்க. அதில் வந்து எங்களுக்குரிய பார்வையாளர்களை நாங்கள் வந்து கவர்வதற்காக சில உபாயங்கள் இல்லை உத்திகளை வந்து கையாளுவோம். அதில் முக்கியமானது ஒன்று தான் இந்த தம்ப்நெயில். இப்போ உதாரணமாக பார்த்தால் ஒரு பார்வையாளரை நாங்கள் கவர வேணும்னு சொன்னால் உள்ளதை உள்ள மாதிரி அப்படியே போட்டால் ஒரு தரம் பார்க்க மாட்டாங்க. உதாரணமாக சொல்கிறேன், ஒரு இடத்தை மரம் நட்டு கொண்டிருக்கணும்னு வைப்போம், ஒரு இடத்தை மரம் நட்டிருக்கணும். அப்போ உதாரணமாக சொல்றேனே, யாழ்ப்பாணத்தில் மரங்கள் நடப்பட்டன என்ற ஒரு தரம் பார்க்க மாட்டான். ஏதாவது ஒரு பரபரப்பா இல்லை ஒரு கிளுகிழுப்பா எழுதினா தான் பார்ப்பாங்க. உதாரணமாக ஒரு கதைக்கு வச்சுக்கொள்ளுவோம், எங்களுடைய நடிகர் சிம்புவும் திரிஷாவும் வந்து நடிகை திரிஷாவும் வந்து ஒரு காட்டுக்குள்ள வந்து போய் ஒரு மரத்தை பிடுங்கி கொண்டு வந்து ஒரு ஊருக்குள்ளே வச்சிருக்கணும். அதான் உண்மையான செய்தி, நடந்த விஷயம் அதான். இதை வந்து இப்படியே யூடியூப்ல வந்து இந்த மார்க்கெட்டிங்கில் வந்து போடுறதுண்டா, டாக்டர் பாசையில் சொன்னால் இந்த சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்கில் நாங்கள் போய் இப்படியே சிம்புவும் திரிஷாவும் நட்ட மரங்கள் நிறைய பேர் பயனடைய போகிறார்கள் என்றால் பார்க்க மாட்டேனோம். இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரு கிளுகிழுப்பு, ஒரு பரபரப்பு, ஒரு விறுவிறுப்பு இருந்தால் தான் அந்த காணொளிகளை வந்து பார்க்கக்கூடிய பார்வையாளர்களை தான் இந்த சமூகம் கொண்டிருக்குது. அப்போ இதை என்ன மாதிரி எழுத வேணும் என்றால், சிம்புவும் திரிஷாவும் நடுக்காட்டுக்குள் செய்த வேலை. அப்போ நிறைய பேர் பார்த்துட்டு என்ன சிம்புவும் திரிஷாவும் நடுக்காட்டுக்குள்ளே செய்த வேலையா, ஏதோ கொஞ்சம் கிளுகிழுப்பா தான் இருக்கு, போய் பார்ப்போம்னு கிளிக் பண்ணி பார்ப்பினோம். அங்கே பார்த்தா அதில் மரம் தான் நட்டுருக்குங்க. இதே மாதிரி கஷ்டப்பட்ட பிரதேசத்தில் ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே படித்த மாணவியோரால் சாதிச்சிருக்கிறான்னு வைப்போம். அது சிம்புவும் திரிஷாவும் ஓகே, அவர்கள் செலிபிரிட்டிஸ், அவர்களுக்கு எழுதினாலும் அவர்களும் அதை கணக்கெடுக்க போறையில எங்களுக்கும் வியூஸ் வரும். ஒரு கஷ்டப்பட்ட ஒரு இடத்தை படித்த ஒரு பிள்ளை ஒன்று நிறைய கஷ்டங்களுக்குள்ள படித்து சாதிச்சிருக்குது. அப்போ அந்த இடத்தின் பேரை போட்டுட்டு நாங்கள் இப்படி சாதனை செய்த மாணவி என்றா போட்டால் பாப்பினம் நோமலா. இப்போ என்னத்துக்கு பரபரப்பு, என்னத்துக்கு கிளுகிழுப்புன்னு சொல்கிற சில விஷயங்கள் வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். அப்போ இதில் தான் சில சர்ச்சைகள் வந்து எங்களை சட்ட ரீதியாக கொண்டு லொக் பண்ணக்கூடிய சான்ஸ் இருக்குது. அதான் டாக்டர் வந்து கொஞ்சம் தெளிவாக அவருக்கு அவருக்குரிய சட்ட ஆலோசகர்கள் வந்து சொல்லியிருக்கணும், இந்தந்த மாதிரி ஒருக்கா சொல்லுங்க சரிய பிள்ளையோ, நீங்கள் அவங்களால தான் இந்த மாதிரி நிறைய பேருக்கு ரீச் வந்தது, அப்போ அவங்கள பகைக்காம இப்படி சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு அன்பான மடலை வந்து அவர் எழுதியிருக்கிறார். அப்போ ஒரு ஒரு பிள்ளை வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணது நாங்கள் இப்படி பரபரப்புக்காக சில பேர் என்னென்னு போடுவினோம் என்றால், ஆசிரியருக்காக மாணவி செய்த செயல் என்று கிடக்கும். அந்த பேட்டியில உள்ளுக்கு போய் பார்த்தா என்ன சொல்லியிருக்கும்னா, அந்த பிள்ளை அந்த சார் சொன்னதுக்காக தான் படிச்சு காட்டினான்னு வந்திருக்கும். இவை ஆசிரியர்களுக்காக மாணவி செய்த செயலண்டா அல்லது ஆசிரியருக்காக மாணவி செய்த செயலண்டா பார்க்குறவன் என்ன நினைப்பான்டா, உள்ளுக்கு போய் ஓஹோ போயிட்டு என் வாத்தியாருக்கு கடிதத்தை கொடுத்து விட்டுடுதோ, இப்படியான விஷயங்களை அந்த பார்வையோட பார்ப்போம். அந்த முன்னுக்கு முன்னோட்டத்திலேயே தெரிஞ்சிடும். அப்போ ஒரு காணொலியை வந்து தொடர்ந்து பார்க்க வைக்கிறதுக்கு நிறைய உத்திகள் இருக்குது. அதில் முதலாவது அந்த முதல் மூன்று நிமிஷம் அல்லது ஒரு ரெண்டு நிமிஷத்துல தெரியும் இந்த வீடியோ பார்க்கறதால எங்களுக்கு வேர்த்தா இல்லையான்னு சொல்லி இப்படியான விஷயங்கள் இருக்குது. இதற்குள்ளதான் வைத்தியர் வந்து தனது முகநூல் பக்கத்தில் இன்றைக்கு ஒரு அன்பான கோரிக்கையை விடுத்திருக்கிறார். எங்களோட ஆடியன்ஸே ஒரு, அதாவது எங்களுடைய சொசைட்டியை வந்து ஒரு கைட் பண்ற மாதிரி அந்த விடயங்கள் இருந்தது. அதை அதைத்தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போறேன். என்ன அவர் சொல்லியிருக்கிறாருன்னா தன்னுடைய முகப்புத்தக பக்கத்தில், அன்புள்ள தமிழ் உறவுகளுக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோள். அன்புள்ள தம்பி தங்கை அண்ணா அக்கா, யாரெல்லாம் யூடியூப் வைத்திருக்கிறீர்களோ தயவு செய்து இதனை பார்க்கவும். உங்கள் உங்களுக்கு நான் செலவிடுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் எனது பரப்புரைக்காகவோ அல்லது எனது லாப நோக்கங்களுக்காகவோ அல்ல. நான் ஒரு சாமானியன் என்பதனை நீங்கள் என்னுடன் அருகில் நிற்கும் போது புரிந்து கொண்டிருப்பீர்கள். உண்மையா நானும் வந்து முதல் வந்து விமர்சித்து கொண்டிருந்த நான் சில விஷயங்களை. ஆனால் அவரோட பக்கத்தை போய் நின்று கதை கேட்க அவர் சச் எ ஹம்பிள் பர்சன், நார்மலாக நல்லா கதைக்கிறார். அப்போ அவர் அதை சொல்லியிருக்கிறார்.
நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு யூடியூப் வீடியோக்களும் நீங்கள் பதிவிடுகின்ற ஒவ்வொரு டிக்டாக் காணொலிகளும் உங்களுக்கானது. உண்மைதானே? ஏன்னு சொன்னால் அவர் ஃபைனல் எடிட் பண்ணிட்டு தனக்கு அனுப்ப சொல்லி சொல்கிறேன். ஒரு காலமும் நான் என்னுடைய தம்னையில வேலைக்கே டிசைன் பண்ணி வச்சிருந்தேன். நான் அவரை பேட்டி எடுக்க முன்னமே அதோடைய ஒரு செல்ஃபி எடுத்து உங்களுக்கு இது ஓகேயான்னு சொல்லி கேட்டேன் நான். உண்மையாக அது நான் என்னுடைய காணொலிகளில் சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் அனுப்புறது உண்டு. ஏற்கனவே குருவரன் டாக்டர் எடுத்தேன், நான் அவரையும் கேட்டேன் நான். ஏனென்றால் அவர்கள் வந்து ஒரு இமேஜை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருப்பார்கள். காலாகாலமாக நிறைய ஆட்கள் கஷ்டப்பட்டு ஒரு இமேஜ் ஒன்று வந்திருக்கும். நாங்கள் ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் பொறிச்சு கொட்டுற மாதிரி பொத்தண்டு நடக்கிற மாதிரி இந்த ஊடகக்காரர் இயங்கக்கூடாதுன்றதான் வைத்தியரது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்போ உதாரணமாக நாங்கள் ஒரு சர்ச்சைக்குரிய விடயத்தை ஒரு ஆள் பேட்டியில் சொல்லியிருக்கின்ற ஏழுமானவரே அதால் மற்றவைக்கு பாதிப்பு இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதை கட் பண்ணுறது வந்து இயலுமானவரே நல்லம். ஏற்கனவே பொது வழியில பல தடவை சர்ச்சைக்கு உட்படுத்தப்பட்ட விடயம் என்றால் அதை ஏழுமானவரை அதை போடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கள்கிட்ட தான் ஒரு புதுசாக ஒரு விஷயம் அவர் சொல்றாருன்னு சொன்னால் நாங்கள் அதை வந்து கொஞ்சம் யோசிச்சு போடுறது வந்து நல்லமென்று நான் நினைக்கிறேன். அதைத்தான் டாக்டர் தொடர்ந்து சொல்லி இருக்கிறார். அதை நீங்கள் பகிரும்போது உங்களுக்குத்தான் லாபமாக போகுமே தவிர அதனால் எனக்கு கிடைக்கப் போவது தமிழ் மக்களுக்கு நான் யார் என்ற உண்மையை சொல்லுவதற்குரிய சந்தர்ப்ப களம் மட்டும் என்பதனை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அவர் சொல்றதுல நியாயம் இருக்கு. அதாவது தான் யாருன்றதை அந்த வீடியோக்களால் எக்ஸ்பிரஸ் பண்றார். மற்றபடி அதில் வர மானிட்டைசேஷன் காசுல இருந்து எல்லாமே எங்களுக்கு தான். அதில் வர கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்குரிய சேனல் ரீச்சை வந்து கூட்டுமன்றதான் அவர் சொல்ல வந்த விஷயம். உண்மையில் உங்களுக்கு உங்களுடைய யூடியூப் தள பிரபஞ்சம் அது உண்மையாக பிரபலம் என்று நினைக்கிறேன். யூடியூப் தளத்தை பிரபலமாக்குவதற்காக நான் சாப்பிடாமல் தண்ணீர் குடிக்காமல் போய் வருகின்ற பாதைகளில் சுவரோரங்களில் நின்று கூட உங்களுக்குரிய காணொலியை நான் தந்துவிட்டுத்தான் போயிருக்கின்றேன். அதற்குரிய காரணம், இன்றோ நாளையோ நான் காணாமல் ஆக்கப்பட்டாலும் ஆதியாக்கப்பட்டாலும் அல்லது மரணிக்கப்பட்டாலும் நான் உங்களுடைய நலம் சார்ந்து உங்களுடைய தளத்துக்கு தந்த ஒவ்வொரு வார்த்தைகளுமே என்றுமே காற்றில் இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் மட்டுமே. இருந்தும் சிலர் அவற்றை தவறாக பயன்படுத்தி அதன் மூலம் ஒரு சில ரூபாய்களை உழைக்கலாம் என்பதற்காக நீங்கள் வெளியிடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் மக்களை பலதாக பாதிக்கும் தம்பி என்று சொல்லியிருக்கார். அப்ப இது யாரோ ஒரு யூடியூப் நபர் வலையொலிப்பாளரால தான் பாதிக்கப்பட்ட மாதிரி எனக்கு இருக்குது. இதன் மூலம் நீங்கள் பணக்காரனாக வாழ்ந்துவிட்டு போகலாம். ஆனால் ஏனையின் ரோட்டில் நிற்கின்ற ஒவ்வொரு ஏழையின் இதயத்திலும் நீங்கள் கத்தியை ஏற்றுகின்றீர்கள் என்பதனை மறக்க வேண்டாம். கருத்துக்களை கருத்துக்களாக பதிவிடுங்கள், சொல்பவற்றை முழுமையாக பதிவிடுங்கள். நான் உங்களுக்காக வாழ்வேன். ஆதலால் தயவு செய்து முதுகில் குத்துகின்ற பதிவுகளை இட வேண்டாம். இப்படிக்கு உங்கள் அண்ணா அர்ச்சுனான்னு சொல்லி அந்த பதிவை போட்டிருக்கிறார். இதுல வந்து உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால், வைத்தியருடைய இந்த பிரச்சனையை வந்து நிறைய தூரம் மொபிலைஸ் பண்ணினது, சோசியல் மொபிலைசேஷன் ஆகினது வந்து எங்களுடைய வலையொலி நண்பர்களும் வலையொலி பாவனையாளர்களும் தான். ஆனால் இப்ப வந்து வைத்தியர் வந்து வழக்கு போன்ற விடயங்கள்ல இருக்கிறதால சில சில விஷயங்கள் வந்து நாங்கள் ஒரு வித்தியாசமான தமிழ்களை பாவிச்சு போடேக்க நான் உட்பட வைத்தியர் வந்து சில வேளை சிக்கல்களுக்கு மாட்டலாம், அல்லது அவர் கூறுகின்ற நபர்கள் அல்லது அவர் சர்ச்சைக்கு உட்படுத்துகின்ற விடயங்கள் வந்து நீதிமன்ற நடவடிக்கைகளில் வந்து பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று தான் டாக்டர் அப்படி சொல்லியிருக்கிறார். எனவே அது வைத்தியராக இருக்கட்டும் சரி, வேறு யாராவது கிளைண்ட்ஸாக இருக்கட்டும் சரி, அவர்களுடைய சுயமரியாதைக்கு களங்கம் ஏற்படாதவாறு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த வைத்தியருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அதுதான் உண்மையான ஊடக தர்மமாகவும் இருக்கின்றது. ஆகவே நாங்களும் அதனை கடைபிடித்து நடக்க வேண்டும் என திருசங்கற்பம் பூண்டு கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வைத்தியருடனான அருமையான நேர்காணல் ஒன்று நேற்று செய்திருந்தேன். அதனுடைய காணொலி இணைப்பு இந்த டிஸ்கிரிப்ஷனில் இணைத்துள்ளேன். நீங்களும் பார்த்து உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம். பிறிதொரு காணொலியில் சந்திப்போம்.